வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை பாசிட்டிவாக பார்க்குறவங்கள பார்த்துருக்கோம். நல்லதே நடந்தாலும் அதில் உள்ள குறைகளை மட்டும், நெகட்டிவிட்டியை மட்டும் எடுத்துக்கிறவங்களையும் பார்த்துருக்கோம். இந்த நேர்மறை எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள் இவற்றை பற்றி விளக்கும் கதைதான் இது. வணக்கம், welcome to positive thoughts Kutty story 30. ஒரு ஊரில் 2 சகோதரர்கள் இருந்தாங்க. அதில் பெரியவர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவர். நிதமும் குடிச்சிக்கிட்டே இருப்பார். ஒவ்வொரு நாளும் குடிச்சிட்டு வந்து வீட்டில் ஒம்பு வளர்க்குறது, வீட்டில் மனைவியை துன்புறுத்தி அவங்ககிட்ட இருக்க பணத்தை வாங்கிட்டு போயிட்டு குடிக்கிறது, இதுதான் அவருடைய அன்றாட செயல்களாக இருந்தது. ஆனால் அவருடைய தம்பி மிகவும் நல்லவர். ஊரில் உள்ள அனைவரும் இப்பேற்பட்ட மனிதரை பார்க்கவே முடியாது என்று போற்றக்கூடிய அளவுக்கு தன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தார். தன் மனைவி பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல குடும்ப தலைவனாக அவருடைய செயல்பாடுகள் இருந்தது. அந்த ஊரில் இருக்கும் பெரியவர் ஒருவர் இந்த குடிகார நபரை கூப்பிட்டு, ஏன்பா நீங்கள் 2 பேரும் ஒரே வயிற்றில் தான் பிறந்தீர்கள், ஏன் உங்கள் 2 பேருக்குள்ளே இவ்வளோ வேறுபாடு? உன் தம்பியை பாரு, எவ்வளோ ஒரு நல்ல மனிதனாக அவனுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கான், நீ ஏன் இவ்வளோ ஒரு குடிக்கு அடிமையாகி உன் குடும்பத்தையும் துன்புறுத்திட்டு இருக்கன்னு கேட்க, இதுக்கெல்லாம் ஒன்றும் நான் காரணம் இல்லைங்க. நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அடிக்கடி தகராறு வரும். ஏன்னா எங்கள் அப்பா குடிகாரர் தான், காலையிலேருந்து இரவு வரைக்கும் குடிச்சிட்டே இருப்பார். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மன வேதனையாக இருக்கும். நானும் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அப்பா குடித்து குடித்தே இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் நானும் இந்த குடிக்கு அடிமையாகிட்டேன். என் வாழ்க்கையே வீணாகிட்டு நான் ஒரு குடிகாரனாக மாறினதுக்கு காரணம் எங்கள் அப்பா தான் என்று அவர் சொல்ல, அதற்கு அந்த பெரியவர், இதே கேள்வியை நான் உங்ககிட்ட பேசுகிறதுக்கு முன்னாடி உன்னுடைய சகோதரர்கிட்ட கேட்டேன். நீ உன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறபடி உன்னுடைய சகோதரருக்கும் புத்தி சொல்லக்கூடாதா? இந்த குடிப்பழக்கத்திலேருந்து அவனை மீட்டெடுக்கக்கூடாதா? நீ மட்டும் உன் வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுக்கிட்டியே, அது எப்படி அப்படின்னு கேட்க, அதற்கு உன் சகோதரர் கூறியது, எங்கள் அப்பா தினமும் குடித்துட்டு வந்து எங்கள் அம்மா கிட்ட சண்டையிடுவார். அதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்கும். தினமும் குடித்து குடித்து அவர் இறந்தும் போயிட்டார். நான் அப்போதே முடிவு பண்ணிட்டேன், நாம் பெரியவனாக மாறிய பிறகு குடிக்கவே கூடாது. ஒரு நல்ல தகப்பனா, ஒரு நல்ல குடும்ப தலைவனாக நாம் வாழணும்னு முடிவு செய்தேன். எங்கள் அப்பா செய்த தவறிலிருந்து தான் நான் பாடம் கற்றுக்கொண்டேன். வாழ்க்கையை இவ்வாறு நாம் வாழக்கூடாது. ஒரு நல்ல மனிதராக நாம் இருக்க வேண்டும் என்றால் இந்த குடிப்பழக்கம் நமக்கு இருக்கவே கூடாது என்று முடிவெடுத்தேன். அதன்படி வாழ்ந்துட்டு இருக்கேன் என்று உனது சகோதரர் கூறினார். ஆக உன் தந்தை சரியில்லை என்கின்ற ஒரே நிகழ்வு தான் உன்னை குடிகாரனாக ஆக்கியிருக்கு, உன் சகோதரரை ஒரு நல்ல குடும்ப தலைவனாக மாற்றியிருக்கு. எந்த ஒரு நிகழ்வில் இருந்தும் நாம் நன்மையை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். நேர்மறை சிந்தனைகளை மட்டும் வளர்த்து கொள்ள வேண்டும். இனி இருக்கும் வாழ்வில் நீ இந்த குடிப்பழக்கத்தை விட்டுவிட்டு உன் சகோதரை போல் ஒரு நல்ல மனிதனாக, ஒரு நல்ல குடும்ப தலைவனாக வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த பெரியவர் அவரை அனுப்பி வைத்தார். உண்மைதான், வாழ்க்கையில் எது நடந்தாலும் எந்த ஒரு நிகழ்வில் இருந்தும் நாம் நன்மையை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். நேர்மறை எண்ணங்களோடு நாம் நம் வாழ்வில் பயணிக்க வேண்டும் என்பதை தான் இந்த கதை நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்கு தான் மேலும் பல பேர்கிட்ட இந்த வீடியோவை கொண்டு போய் சேர்க்கும். நம்ம சேனலில் பதிவிடக்கூடிய கதைகள் உடனடியாக உங்களை வந்தடைய இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.